ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தெலுங்கானாவில் இருக்காங்க. இப்போ தான் உள்ளே என்ட்ராயிருக்கோம். நான் சொல்லியிருப்பேங்க, ஒரு டன் பேக் ஏற்றிட்டு தூத்துக்குடியிலிருந்து நம்ம மத்திய பிரதேஷ் குவாலியர் அப்படிங்கிற ஊருக்கு போய் அன்லோட் பண்ண போகிற மாதிரி சொல்லியிருப்பேன். லாஸ்ட் வீடியோவில் வந்து ஃபேஸ் காட்டி வீடியோ போட்டாச்சுங்க. இப்போ வந்து என் கூட, அதாவது நான் மூணு வருஷமாக ஓடிட்டுருக்கலங்க ஒரு டிரைவர் கூட, அவர் வந்து யாருன்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் காட்டுன்னு சொல்லியிருந்தேன். அவர் இவர் தாங்க. பா,
ம் சொல்லுப்பா.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு வணக்கம் சொல்லுங்க.
எல்லாத்துக்கும் வணக்கம்.
பா,
நான் சொல்லிட்டேங்க.
நீங்கள் எத்தனை வயசுலங்கப்பா லாரிக்கு வந்தீங்க?
நான் பதினாறு வயசில் வந்து பதினாறு வயசுல வந்து இப்போ நாற்பது வருஷமாக தான் டிரைவராக ஓடிட்டு இருக்கிறேன் இருக்கிறேங்க.
ஆ,
அப்புறம் சரி பையனாக படித்து வேலைக்கு போட்டுருந்தாங்க, காலேஜில் படித்தாங்க. அப்புறம் படித்து ஒன்று மறுபடியும் வண்டிக்கு தான் வரும்ட்டாங்க. அப்புறம் என்னங்க பண்ணுறது, அப்புறம் மறுபடியும் வண்டிக்கு வரணும்னா அப்புறம் தான் ரிக்கில் சேர்த்து விட்டாங்க. ரிக்கில் சேர்த்திங்க. அப்புறம் அவன் ரிக்கில் வந்து மேனேஜராக இருந்து அப்படியே காட்டுக்குள்ளேயே ஓட்டி பழகிட்டாங்க. வண்டியை ஓட்டி பழகிட்டு அப்புறம் லீவில் ஒரு தடவை வந்தாங்க. வந்துட்டு அப்புறம் என்னோட வண்டியில் வந்தாங்க. வந்துட்டு மறுபடியும் நான் வந்து இந்த மாதிரி ரிக்குக்கு போகலின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, சரி போக வேண்டி போது வண்டியிலேயே சரி ஓடுன்ட்டு ரெண்டு பேரும் வண்டியிலேயே ஓட்டிகிட்டு இருக்கிறேங்க. அப்புறம் பூஜை காமிச்சு போடலாம்னு தான் பார்த்தாங்க. பூஜை காமிச்சு பையன் வந்து நான் தான் வேண்டான்ட்டேன். சரி ரெண்டு பேரும் வண்டியிலே ஓடிட்டு நைட்டு விடிய விடிய ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அவன் நீங்களும் பார்த்தா உங்களுக்கு மனசு கஷ்டப்படணும் தான் வேணான்ட்டேங்க. ரெண்டு பேரும் பூஜை காமிச்சு போட்டால் இதாக இருக்கும் அப்படின்ட்டு தான் வேணான்ட்டேங்க. அப்புறம் நீங்கள் தான் அப்புறம் மறுபடியும் சரி எல்லாம் பூஜை காமிச்சு போட்டு போட்டு சொன்னதுக்கு அப்புறம் தாங்க அப்புறம் பையன் அப்புறம் பூஜை காமிச்சு அப்புறம் நேற்று பையன் போட்டாங்க.
நம்ம அப்பா தாங்க. நான் இது வரைக்கும் மூணு வருஷமாக ஓடிட்டுருக்கேன்னு சொல்லலைங்க, நம்ம அப்பா கூட தாங்க ஓடிட்டுருக்கேன். இத்தனை நாளாக உங்ககிட்ட டிரைவர்னு டிரைவருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதை சொல்லலைங்க. சரி நம்மளும் ஃபேஸ் காட்டி போடல, நம்ம கூட அப்பா தான் வராருன்னு சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு சொல்லலை. கொஞ்ச தூரம் முன்னாடி போயிட்டுங்க, ஒரு இடத்துல நிறுத்திட்டு அப்பா ஒரு ரெண்டு நிமிஷம் இன்டர்வியூ எடுத்துட்டுங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் அப்படியே கிளம்பலாங்க. அப்பா பேசுனதை பார்த்துருப்பேங்க. நம்ம அப்பா வந்துங்க பதினாறு வயசுலேயே வேன் இருக்குங்க அப்போ, அதில் க்ளீனராக இருந்தார். அப்புறம் மறுபடியும் இப்போ நாற்பது வருஷங்க டிரைவராக இருக்கார். படிக்க வச்சாருங்க. அது வந்து எதுவுமே நம்ம கையில் இல்லைங்க. வேலை நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் நல்லா தான் படித்தேன். டாப்பர் கிளாஸ் டாப்பராக தாங்க இருந்தேன். ஆனால் இப்படி லாரி ஃபீல்டுக்கு வரும்ன்ட்டு நான் காலேஜ் முடிச்சதுக்கு பிறகு நான் நினச்சி பார்க்கலங்க. வந்தாச்சுங்க. இனிமேட்டு இதிலிருந்து ஏதாவது ஒன்று பண்ண முடியும்னு தான் பார்க்கணும். இதையே ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம்னு வைங்களேன், ஆல்ரெடி வயசு வேறு இருபத்தெட்டு ஆகி போச்சுங்க. இதே நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம்னா வயசாகி போயிருங்க. அதனால் இதிலிருந்து எப்படியோ கொஞ்சம் எதாவது பிக்கப் பண்ண முடியுமான்னு தாங்க பார்க்கணும். அதனால தாங்க அப்பா தாங்க ஃபேஸ் காட்டி வீடியோ போட வேணாம்னு சொன்னார். ஏன்னா அப்பா விடிய விடிய ஓட்டுறதை வந்து நான் பார்த்துட்டு நான் விடிய விடிய ஓட்டுறதை அப்பா இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்குங்க. அதனால தான் நான் ஃபேஸ் காட்டி வீடியோ போடாமல் இருந்தேன். மெயினாக அதை ஒரு காரணம். நானும் போய் இப்போ இழுக்கணுங்க. நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் அப்பா இழுக்கிறத வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம மேலே போய்க்கலாம்.
நீங்கள் இங்கே கீழே இரு இருந்துருக்கிறீங்களா, மேலே போகிறீங்களாங்கப்பா?
எங்கே போகிறேன்? மேலே போகிறேங்க.
அப்பாவுக்கு வீடியோ எடுக்கிறனோடனையும் சிரிப்புங்க. சரிங்க, நம்ம நம்மளும் போயிட்டு கொஞ்சம் கயிறுலாம் இழுத்துட்டு அப்புறம் மேலே போய்க்கலாம். அப்பா அப்பா இங்கே பாருங்கள், தீப்பெட்டி வண்டி நிற்கிது. முன்னாடி தீப்பெட்டி வண்டி இருக்குல்லங்க, அவர்கிட்ட போய் கேட்டுட்டு அவர் டெல்லிக்கு இது போகிற மாதிரி இருந்தால் இல்லை யூபிக்கு இது போகிறாருன்னா அவர் பின்னாடியே போயிடலாங்க. கேட்டு, ஏன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் போகிறோம்லங்க, இங்கேருந்து அப்படியே ஜோடி போட்டு போய்க்கலாம். நம்மளது இருபது டன்னு தாங்க, இருபத்தஞ்சு டன்னாக இருந்தால் கூட கொஞ்சம் தீப்பெட்டி வண்டி பிடிக்க முடியாது, அது வெயிட் கம்மியாக இருக்குங்க. பின்னாடியே போய்க்கலாம். பா உங்களுக்கு எந்த ப்ரெஸ்ஸுங்கப்பா?
உங்களுக்கு எது வேணும்?
உங்களுக்கு எதுன்னு சொல்லுங்கப்பா.
எனக்கு இப்போ சிவப்பு.
என்னங்க பல்லு விளக்கிட்டு இருந்தாங்க, அதுக்குள்ளே தீப்பெட்டி வண்டி கிளம்பிட்டாங்க. அப்பா என்னங்கப்பா சொன்னாங்க?
அவங்க ஜபல்பூர் போகிறாங்களாம்.
ஜபல்பூரா?
ம்
ஆ, அதுங்க மத்திய பிரதேசா?
ஆ மத்திய பிரதேசம். அப்புறம் இது வழியாக தான் போவாங்க, நாக்பூர் தாண்டி தான் போகிறாங்க. நாக்பூர் அவங்களோட போய்க்கலாமா?
முன்னாடி கிளம்பிட்டாங்க.
போயிட்டு போகலாம். முன்னாடி நிப்பாட்டுவாங்க, நான் சாப்பிட்டு போகலாம்.
சரிங்க, அவங்க நிறுத்தி சாப்பாடு எதுவும் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் நம்ம அவங்கள போய் பிடிச்சிட்டு அவங்க பின்னாடியே போயிடலாம். நேற்றுங்க ஊர்லேருந்து ஜோடி போட்டு தாங்க வந்தோம். நம்ம ஏற்ற நேரத்துல இன்னொரு வண்டி ஏற்றிருக்காங்க குவாலியருக்கு. ஆனால் எங்களுக்கு வந்துங்க கிருஷ்ணகிரி டோல்கேட் வரைக்கும் தெரியாதுங்க. அவங்க வந்து பெங்களூரு இப்படி அவுரங்காபாத்துங்க, ஏதாவது பீஜாப்பூர், சோலாப்பூர் சோலாப்பூர் அவுரங்காபாத் போய் இந்தூர் போய் போவான்ட்டு எங்களுக்கு அது வரைக்கும் தெரியாதுங்க. அப்புறம் கிருஷ்ணகிரி டோல்கேட்டில் வந்துட்டு கேட்கும்போது தான் எந்த ரூட்டு இப்போ எந்நேரம் போகலாம், மாலூர் ஹொஸ்கோட்டில் எந்நேரம் போகணும்னு கேட்க தான் நாங்கள் அந்த அந்த ரூட்டில் மட்டும் இப்படி போவோம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் மறுபடியும் அங்கேருந்து பிரிஞ்சு வந்துட்டு இருக்குங்க. அது வரைக்கும் எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. சரி நம்ம கூட ஒரு வண்டி வருது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஜாலியாக இருந்தோம். அப்புறம் இதுக்கப்புறம் தாங்க இந்த மாதிரி தாங்க வண்டி ஜோடி பிடிக்கணும். பா கடையில் சாப்பிட்லாமா இல்லை சேமியா செஞ்சிடலாமாங்கப்பா?
ஆ பார்க்கலாம். முன்னாடி கடலில் சாப்பிடணும், இல்லைன்னா சேமியா கடை ஆகிடும். ஆ
மணி இப்பயே ஒம்பது ஆச்சுங்கப்பா.
இதை பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷம்.
ஒரு பத்து நிமிஷம் பார்க்கலான்னு இருக்காருங்க. பார்த்துட்டு எப்படின்னா சேமியா கடையை சாப்பிட்லாங்க. கிருஷ்ணா ரிவர் பாருங்க, தண்ணியே இல்லைங்க, சுத்தமாக எல்லாம் வத்தி கிடக்குது. இங்கே ஏதோ பிளாக் ஆயிடுச்சாட்டுங்க.
ஒரு
கிளம்பலாங்களா?
ம்
நம்ம ஓட்டுற வண்டி வந்து பிஎஸ் ஃபோருங்க. மொத்தம் ஆறு கீரு, ரிவர்ஸோடு சேர்த்து மொத்தம் ஏழு. இப்போ வந்து கியர் போடும்போது ஜாயிண்ட் வந்து சவுண்ட் வராமல் போடுறதுக்கு வந்துங்க ஆர்பிஎம் வந்து பதினஞ்சு பதினஞ்சுக்கு மேலே போனதுக்கப்புறம் நம்ம கியரை போட்டோம்னா அந்த ஜாயின் இடிக்கிற சவுண்ட் வராதுங்க. நான்லாம் ஸ்டார்டிங்கில் அந்த மாதிரி ஏகப்பட்ட தப்பு பண்ணியிருக்கேங்க. ஜாயிண்ட் டபக்கு டபக்குங்க, அப்பா தூங்கிட்டு இருப்பாரு, எந்திரிச்சிருவாரு. அதுவும் ஒரு ஸ்பீட் பிரேக்கரோ இல்லை ஒரு போலீஸ் டிவைடரோ வந்துச்சுன்னா எனக்கு பயம் வந்துடுங்க. வண்டி ஓட்டுறதுக்கே பயம் வந்துடும். போயிட்டு பக்கத்தில் போயிட்டு ஆஃப் பண்ணி விட்டுருவேன். அந்த மாதிரிலாம் ஸ்டார்டிங் நான் நிறைய தப்பு பண்ணி தாங்க டிரைவிங் கற்றுக்கிட்டேன். பாருங்க, பேசிட்டே இப்போ சிக்ஸ்த் கியர் வந்தாச்சு. அப்பா தூங்கிட்டாருங்க. நம்ம இங்கே நெல் ஏற்றிட்டு வந்திருப்போங்க. ஹைதராபாத் வந்து பேப்பர் இறக்கிட்டு இங்கே சாத் நகர் ஊர்லேருந்து நெல் ஏற்றிட்டு பாண்டிச்சேரி போனோம்லங்க. அந்த சாத் நகர் ஊரை தாண்டி அந்த அவுட்டர் ரிங் ரோடு பிரியுங்க ஹைதராபாத்து. அங்கே போய் நின்றுக்கிட்டுங்க நாக்பூர் போகிற வண்டி கூட ஜோடி போட்டு போய்க்கலாங்க. ஹைதராபாத் அவுட்டர் ரிங் ரோட்டுக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்குங்க. நிறுத்தி சாப்பாடு செஞ்சுட்டு போயிடலாம். ஆ திருப்புங்கப்பா.
அது
ஆஹ இருங்க. ஆ இப்படி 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 போடுங்க. ஆ அந்த இது வந்து இதில் இதில் வரணுங்கப்பா. இது இதில் வரணுங்கப்பா. அப்படி சுற்றாதீங்கப்பா. ஆ ஆ ஒரு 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 மரம் லூஸ் விடுங்கப்பா. ஆ லூஸ் விட்டு போடுங்கப்பா. இன்னும் கொஞ்சம் சிலிண்டர் இப்படி திருப்புங்கப்பா. ஆ ஆ இதுக்கு என்ன பீக்கிங் வச்சிடலாமாங்கப்பா? ரசம்.
நாளைக்கு வச்சுருவோம். ம்
ஆ எனக்கு அம்மா சமையலே மறந்து போச்சுங்க. ஏன்னா வண்டிக்கு வந்து மூணு வருஷமாக அப்பா தாங்க சமைப்பார், என்னை சமைக்க விட மாட்டார். இன்னைக்கு பீக்கிங்காக வச்சுக்கலாங்க. அவரைக்காய் இருக்குது, கருவாடு வாங்கியிருக்கோம். நமக்கு வந்துட்டு இப்போதைக்கு இதான் இந்த பூண்டு உரிக்கிற வேலை மட்டும்தாங்க, வேறு எந்த வேலையும் கிடையாது. நைனா விடவும் மாட்டார்.
மாட்டி
அதான் அப்படி மா இதில் கண்ணாடியில் மாட்டி விடுங்கப்பா.
ஆ எல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. இங்கேயே செஞ்சு சாப்பிட்டு போயிடலாங்க. ஏன்னா ஹைதராபாத் அவுட்டர் ரிங் ரோட்லலாம் போயிட்டு வண்டி நிறுத்த முடியாது. சாப்பாடு அவ்வளோதாங்க, விசில் வரப்போகுது. சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுங்க. இப்போ அப்பா டியூட்டி மாற்றிட்டாரு. நான் மேப் பார்க்குறேங்க. அவுட்டர் ரிங் ரோட்லேருந்து நாக்பூருக்கு போகணும். இங்கே பாருங்க, ஹைதராபாத் அவுட்டர் ரிங் ரோடு பக்கம் வந்தாச்சுங்க. இப்போ நம்ம இங்கேருந்து குவாலியருக்கு இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குன்னு பார்க்கலாங்க. இன்னும் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு கிலோமீட்டர் இருக்குங்க. நம்ம ஊரில் நாமக்கல்லில் மதியம் ரெண்டு மணிக்கு எடுத்ததுங்க. மணி இப்போ ஒன்றாகுது. ஹைதராபாத் பக்கம் வந்தாச்சு. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ஃபுல், இன்னைக்கு ஓட்டி நாளைக்கு ஓட்டி நாளைக்கு மிட் நைட்டில் போகணும்னு நினைக்கிறேங்க குவாலியருக்கு. எப்படி பார்த்தாலும் மூணு பகல் மூணு நைட்டுங்க. ஹைதராபாத் சிட்டி பாருங்க, எங்கே பார்த்தாலும் அப்பார்ட்மெண்ட் தாங்க.
எல்லாம் ஒவ்வொரு கம்பெனி பேரும் அதெல்லாம் எடுக்கணும்.
இதெல்லாம் வேற லெவலில் இருக்குங்க.
வேற வரைக்கும்.
இது என்னங்க அண்ணாந்து பார்த்தாவே கழுத்து சுருக்கு பிடிச்ச மாட்டு இருக்கு, அவ்வளோ ஹைட்டில் இருக்கு. இப்போ ராமையம்பேட்டுங்கிற ஊருக்கு வந்தாச்சுங்க. நம்ம அப்பா வந்து ஒரு பட்டாசு வண்டியை ஜோடி பிடிச்சிட்டாருங்க. அதை பார்த்து தூங்கி எந்திரிச்சேன். இவங்க வந்து ஆக்ரா போகிறாங்கங்க. அவங்களோட சேர்ந்து அப்படியே நம்ம குவாலியர் போய்க்கலாங்க. அப்பா இப்போ தாங்க டியூட்டி மாற்றி விட்டாரு. பதினொன்றரை மணிக்கு மகாராஷ்டிரா ஆர்டிஓ ஆஃபீஸ் தாண்டி நம்ம பார்த்தோங்க. ஜோடி போட்டு வந்திருப்போம் பட்டாசு வண்டிக்கு, பட்டாசு வண்டி கூட. நம்ம இருபது டன்னுங்க, அவர் வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு டன் தாங்க இருக்கும். அவருக்கு ஈக்குவலாக நம்மளால் போக முடியல. அப்புறம் கொஞ்ச தூரம் வந்துட்டுங்க. அப்புறம் டோல்கேட்டில் விட்டுட்டு அவர் அப்புறம் கிளம்பிட்டாருங்க.
நம்ம வந்து முன்னாடி போயிட்டு நமக்கு ஈக்குவலான வண்டியை பார்க்கணுங்க. இருபத்தஞ்சி டன் அந்த மாதிரி ஒரு வண்டியை பார்த்துட்டு அவங்க கூட ஜோடி போட்டு போனால் தான் நம்ம போக முடியுங்க. ஏன்னா நாக்பூரில் வந்துட்டு ஒரு இடத்துல ரெண்டு ரெண்டு மேம்பாலம் மாதிரி வருவாங்க போகணும் அப்படின்னாங்கங்க. அந்த டைமில் நம்ம மேப் பார்த்துட்டு போகிறது வந்து கொஞ்சம் சேஃப் இல்லை. அதனால் வண்டியோட ஜோடி போட்டே போய்க்கலாங்க. நம்ம சிவகாசிலேருந்து ஜாம்நகர் போகிறோம்லங்க, அது வந்து பார்த்தோம்னா எப்படியும் ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு டு ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் இருக்குங்க. இப்போ நம்ம தூத்துக்குடியிலேருந்து குவாலியர் போகிறது வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டருங்க. நம்ம சிவகாசிலேருந்து ஜாம்நகர் போகிறதுக்கு வந்து டோல்கேட் ஒரு பதினஞ்சாயிரம் இல்லைனா ஒரு பதினாறாயிரம் வருங்க. இங்கே என்னென்னா போகிறதுக்குள்ளே இருபதாயிரம் காலி ஆயிர இருக்குங்க குவாலியருக்கு வந்து டோல்கேட்டு. அது போனால் தாங்க தெரியும். போயிட்டு நான் சொல்கிறேங்க எவ்வளோ வந்துருக்கு டோல்கேட் அப்படின்ட்டு. வண்டி ஜோடி பிடிச்சாச்சுங்க. அண்ணன் வந்து கிருஷ்ணகிரிங்க, வண்டி கிருஷ்ணகிரி வண்டி நிறுத்திருந்தார். போய் டீ குடிச்சிட்டு கேட்டான், நான் நானும் இந்த மாதிரி வரேன் அப்படின்னு. வாங்க போகலாம், ஆனால் நான் நாற்பத்தஞ்சு ஐம்பது ரூபா தான் போவேன், ஸ்பீடு போக மாட்டேன் அப்படின்னாரு. ஆனால் நானும் அதே ஸ்பீடில் தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அண்ணன் கூட்ட போகிறேன்ட்டாருங்க. அண்ணன் வந்து லக்னோவோ என்னவோ போகிறாரு நினைக்கிறேங்க. நாக்பூர் தாண்டி ஒரு நூற்றம்பது இரநூறு கிலோமீட்டர் வரைக்கும் கூட தான் வருவேன் அப்படின்னாரு. இப்போ மத்திய பிரதேஷ் பார்டர் வரப்போகுதுங்க. மகாராஷ்டிராவோட முடிய போகுது. அது பார்டர் நான் காட்டுறேங்க. இப்போ தாங்க எந்திரிச்சேன். பதினொன்றரை மணிக்கு டியூட்டி மாற்றிட்டு நாலரை மணி வரைக்கும் ஓட்டுனேங்க. நாக்பூர் அவுட்ரு வந்து அப்பாவை எழுப்பி விட்டேன். அப்புறம் அப்பா ஆர்டி ஆஃபீஸ் வந்து எழுப்பி விட்டாருங்க. அது ஏன் எழுப்பி விட்டாருன்னா, ஃபஸ்ட்டு அப்பாட்ட அது எதுக்கான்னு கேட்டுட்டு அப்புறம் நான் சொல்கிறேங்க அதை. பா, இது மகாராஷ்டிரா பார்டர் எவ்வளோங்க ஆர்டிஓ?
சொல்லிட்டேங்க. ஏழ்நூறுவா வாங்குவானாம்மா, ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்கணும்னு ராவடி பண்ணி ஆயிரம் ரூபா வாங்கிட்டான்.
ஆ
இல்லைன்னா கேஸ் போட மட்டும் ஆயிரம் ரூபா வாங்கிட்டான்.
அதான் அதான்
ம், என்ன பண்ணுறது?
இங்கே பார்டரில் வந்துட்டுங்க மகாராஷ்டிராவில் அந்த நம்ம எடையை போட்டு உள்ளே போவோம்ல, அது வந்து நார்மலாக நம்ம மகாராஷ்டிரா நம்ம குஜராத் போகிற லைன் வந்து ஐநூறு தாங்க. நம்ம இந்த பார்டர் வந்து பார்த்தீங்களா தெலுங்கானா மகாராஷ்டிரா பார்டர்லேயே ஐநூறுரூவா தான். இங்கே வந்து ஏழுநூறுங்களாம்மா நார்மலாக தமிழ்நாட்டு வண்டிக்கு. நம்ம வண்டிக்கு வந்து ஹைட்டு கிடையாதுங்க, இத்தனைக்கும் இருபது டன்னு தான். தொள்ளாயிரரூவா கொடுக்க சொல்லி ஒரே ராவடி பண்ணி மறுபடியும் இல்லைன்னா கேஸ் போடுன்னு சொல்லி மிரட்டிங்க. அப்புறம் மறுபடியும் அப்பா கூப்பிட்டு வந்தால் எழுப்புனாரு. எனக்கு எந்த துணையும் தூக்கமே வரலங்க. அப்புறம் இதை பற்றி என்ன வாட்டி பேச விரும்பலைங்க. ஏன்னா இதுங்கெல்லாம் லாரி தொழிலை பிடிச்ச ஒரு பீடைங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடணும். ஏங்கப்பா கரெக்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடணுங்க. இதை பற்றி பேச விரும்பலை. வாங்க நம்ம போயிட்டு எம்பி பார்டர் பார்க்கலாம். இப்போ நம்ம போயிட்டுருக்கோம்லங்க, இது ஃபுல்லாகவே காடு தாங்க. இது வந்து பெஞ்ச் நேஷ்னல் பார்க்குன்னு போட்டிருக்கு. இந்த காடு வந்து எம் எம் மத்திய பிரதேசம் மகாராஷ்டிரா ரெண்டுமே டிவைடாக இருக்குங்க. அதான் நான் இந்த ரூட்டில் வந்து பாட்னா போனேன்னு சொன்னேன்லங்க ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ மறுபடியும் வரும்போது இப்படி தாங்க வந்தேன். நாக்பூர் வழியாக ஹைதராபாத்தில் லோடாக இருக்கும்போது இந்த வழி தான் வந்தேன். நல்லா பழைய ஞாபகம்லாம் வந்துட்டுருக்குங்க. ஒரு நல்ல மேடுங்க. முன்னாடி ரெண்டு அண்ணனும் ஜாலியாக ஜோடி போட்டு பேசி போயிட்டுருவாங்களாட்டிருக்கு. குளிர் வந்துங்க இப்போ காலைல தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இன்னும் எம்பி யூபிலாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. இப்போ ஜனவரி கடைசிங்கனால கொஞ்சம் பரவாயில்லைங்க. டிசம்பர் மாதம் வந்திருந்தோம்னா ரொம்ப அதிகமாக இருந்திருக்குங்க. வண்டியை ஓட்டியிருக்க முடியாது, அந்தளவுக்கு இருந்திருக்கும். இங்கே புளியெல்லாம் இருக்க மாட்டிருக்குங்க. இந்த வீடியோவில் இதில் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள், பெஞ்ச் நேஷ்னல் பார்க்குன்னு சொல்லிட்டு. அதில் வருங்க என்னென்ன அனிமல்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. அவ்வளோதாங்க, எம்பி பார்டர் வரப்போகுது. மத்திய பிரதேசக்குள்ளே என்ட்ரு ஆயாச்சுங்க. டோல்கேட்டுக்கு பஞ்சமே இல்லைங்க இந்த லைனில். கண்ணை மூடி கண்ணை திறந்தா ஒரு டோல்கேட்டு. எப்படி இருபதாயிரத்துக்கு மேலே வந்துரும்னு நினைக்கிறேங்க டோல்கேட் மட்டும். முன்னாடி போகலாங்க. போனோம்னா பெஞ்ச் நேஷ்னல் பார்க்கோட கேட்வே இருக்குங்க, அதை பார்ப்போம். ஒரு டோல்கேட் ஒன்று வருது, அதை தாண்டியே இருக்குது. அங்கே போயிட்டு அப்படியே டீ ஒன்று சாப்பிட்டுட்டுங்க நாம் வண்டி எடுக்கலாம். வண்டிக்குள்ளே இருக்கும்போது குளிர் தெரிலங்க, இறங்கினோன்னையும் கை கால்லாம் நடுங்குது. நம்ம அப்பா வரலங்க, அவர் டீ சாப்பிட மாட்டார், அதில் வண்டியிலே இருக்காருங்க. இந்தா முன்னாடி போனால் அங்கே தாங்க அந்த கேட்டு, பெஞ்சு நேஷ்னல் பார்க் சொன்னலங்க, அதோட என்ட்ரன்ஸு. அதை மட்டும் பார்த்துட்டு வந்துடுவோம் டீ சாப்பிட்டு. இதுதாங்க என்ட்ரன்ஸு. யூடியூப்பில் பாருங்கள், இருக்கிறதே இங்கே புலி தாங்க இருக்குது அதிகமாக. அவ்வளோதாங்க. இன்னும் ஒரு இருபது கிலோமீட்டர் போனால் முன்னாடி குரைன்னு ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே வந்து நல்லா ஹில்ஸுங்க. அதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. ஆ பாய்.
பாய், see you.